அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி மக்களவைத் தேர்தல் முடிவுகள் 2024இன் படி தமிழகத்தில் வெற்றி பெறுவது யார், மீண்டும் இந்தியா முழுவதும் ஆட்சி ஆளப்போவது யார் என்பது தற்போது பார்க்கலாம். வீடியோவை முழுமையாக பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தற்போது நிலவரப்படி மீண்டும் தமிழகத்தில் 40 தொகுதிகள் பெற்று மீண்டும் முன்னிலை வைப்பதாக அறிவிக்கப்பட்டன. ஆனால் தற்போது நிலவரப்படி மீண்டும் தமிழகத்தில் அனைத்து தொகுதியிலும் வெற்றி பெற்றதாக தற்போது வரை அறிவிக்கப்படவில்லை. ஆனால் தற்போது வரை 3 இடங்களில் மட்டும் திமுக வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்பட்டனர் மற்றும் திமுக மற்றும் 19 இடங்களில் முன்னிலை வைத்ததாக அறிவிக்கப்பட்டனர். மொத்தம் 22 இடங்களில் முன்னிலை மற்றும் வெற்றி பெற்றதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். ஐஎன்சி காங்கிரஸ் 8 இடங்களில் முன்னிலை வைத்துள்ளது. ஒரு இடங்களில் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்பட்டனர். திமுக மற்றும் நாம் தமிழர் கட்சி ஒரு இடங்களில் கூட வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படவில்லை மற்றும் முன்னிலை வகிப்பதாக அறிவிக்கப்படவில்லை என அப்பட்டமான உண்மை வெளியாகியுள்ளது. அது மட்டுமல்லாமல் இந்தியா முழுவதும் பார்க்கும்போது பிஜேபி கட்சியினர் 228 இடங்களில் தனித்து முன்னிலை வைத்துள்ளது. 17 இடங்களில் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்பட்டனர். வெற்றி மற்றும் முன்னிலை 245ஆக உள்ளது. காங்கிரஸ் கட்சியினர் 94 இடங்கள் மற்றும் வெற்றி பெற்றது 4 இடங்கள் மற்றும் 90 இடங்கள் 98 இடங்கள் பெற்று முன்னிலை மற்றும் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்பட்டனர். ஆக மொத்தம் மீண்டும் 294 கூட்டணி மற்றும் பிஜேபி கட்சியினர் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்பட உள்ளது. நன்றி.